ஓம் சாந்தி. 8/10/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை, புத்தியை ரீஃபைன் அதாவது தூய்மையாக ஆக்க வேண்டும் என்றால் ஒரு தந்தையின் நினைவில் இருங்கள். நினைவின் மூலமாகத்தான் ஆத்மா தூய்மையாக ஆகிக்கொண்டே போகும். கேள்வி: தற்சமயம் மனிதர்கள் தங்களது நேரம் மற்றும் பணத்தை எவ்வாறு வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள்? பதில்: யாராவது சரீரம் விடும் பொழுது அவருக்கு பின்னால் எவ்வளவு பைசாவை செலவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். சரீரத்தை விட்டு சென்று விட்டார் என்றால் அதற்கு எந்த மதிப்பும் இல்லை. எனவே அதற்கு பின்னால் என்னவெல்லாம் செய்கிறார்களோ அதில் தங்களது நேரம் மற்றும் பணத்தை வீண் செய்கிறார்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இவரும் கூட அவ்வாறே கூறுகிறார் அல்லவா? பிறகு தந்தை என்றாலும் சரி, தாத்தா அதாவது பிரம்ம பாபா என்று கூறினாலும் சரி, தாத்தா கூட ஆன்மீக தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் பற்றிய இந்த ஞானத்தை கூறுகின்றார். முக்கியமான விஷயமே நினைவுதான் இது. மேலும் எல்லாம் உலகத்தினுடைய சரித்திர வரலாறு புவியியலை போல இங்கு கூட சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆகிய பூகோள சரித்திரம் போன்று தந்தை எல்லாவற்றையும் கற்பிக்கிறார். மற்றபடி தேவி தேவதைகளை லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் எடுத்து சென்று விட்டார்கள். இது எல்லையற்ற அறிவீனமாகும். மேலும் உதாரணமாக இந்த லட்சுமி நாராயணர் சொர்க்கத்தில் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? நல்லது. 150 வருடங்களில் ஆயுள் முடிந்து விட்டது. சரீரத்தை விட்டுவிட்டார்கள், அவ்வளவுதான். சரீரமோ எதற்கும் பயனற்றதாக ஆகிவிட்டது. அதற்கு அங்கு என்ன மதிப்பு இருக்கும்? ஆத்மா போய்விட்டது. சரீரத்தை சண்டாளன் கையில் கொடுத்து விட்டார்கள். அதை அங்கிருக்கும் பழக்க வழக்கப்படி எரித்து விடுவார்கள். அப்படியின்றி புகழடை செய்வதற்காக அதனுடைய மண்ணை எடுத்து தூவுவார்கள் என்பதல்ல. இங்கோ எவ்வளவு செலவு செய்கிறார்கள். பிராமணர்களுக்கு உணவு அளிக்கிறார்கள், இது செய்கிறார்கள். அங்கு இது எதுவும் இருக்காது.
தோலோ எதற்கும் உதவாததாக ஆகிவிடும். தோலை எரித்து விடுகிறார்கள். இப்பொழுது இந்த அளவும் பாவனை இல்லை. ஒரு சிவனிடம் மட்டும் பாவனை உள்ளது. எங்கு சென்றாலும் சிவன் கோவிலில் அவசியம் இருக்கும். அமர்நாத்தில் கூட சிவனுடையது தான் உள்ளது. சங்கர் பார்வதிக்கு கதை கூறினார் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. மேலும் ஞானம் விஞ்ஞானம் ஒரு நொடியினுடையதாகும். ஞான விஞ்ஞான பவன் என்று ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள் டெல்லியில். அது உண்மையான அர்த்தமே அவர்களுக்கு புரியவே புரியாது. ஆகவே சின்மயானந்தர் ஆகிய எவ்வளவு பெரிய சன்னியாசிகள் உள்ளார்கள், கதை கூறுகிறார்கள். அவர்களுக்கு ஏராளமான சீடர்கள் உள்ளார்கள். எல்லோரையும் விட ஜெகத்தின் குருவோ ஒரே ஒரு தந்தை ஆவார். தந்தை மற்றும் ஆசிரியரை விட குரு பெரியவராக இருப்பார். ஆகவே தந்தை கூறுகிறார், கீதையின் பகவான் பற்றியதே முக்கியமான விஷயம். அதை பற்றி தெளிவாக மற்றவர்களுக்கு புரிய வையுங்கள். சூரிய வம்ச தேவி தேவதைகளுடையது இது ஒரே ஒரு சாஸ்திரமாகும், தனித்தனியானது கிடையாது. பிராமணர்களுடையதும் தனியானது கிடையாது. இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். சிறிதளவு ஞானம் கேட்டார்கள், சிவபாபாவை நினைவு செய்தார்கள் என்றாலும் கூட சொர்க்கத்தில் வர முடியும். பிரஜைகளோ நிறைய உருவாக வேண்டியுள்ளதல்லவா? பிரஜைகள் என்ற பதவியில் வர முடியும். ஆகவே புதிய ராஜதானியை இப்பொழுது நாம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். இது எல்லாவற்றையும் விட உயர்ந்த தீர்த்தஸ்தலமாகும், அபுமலையாகும். வரதானம். 4 பாடங்களிலுமே தந்தையின் இதயத்திற்கு விருப்பமான மதிப்பெண்கள் பெற்றுவிடக்கூடிய இதய சிம்மாசனத்தில் அமருபவராகுக. ஸ்லோகன்: யாருடைய இதயத்தில் நான் தந்தையுடையவன், தந்தை என்னுடையவர் என்ற இடையறாத கீதம் எப்பொழுதும் இசைத்து கொண்டிருக்கிறதோ அவர்களே தில் ரூபா என்ற இசைக்கருவியாவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு சிறிய வார்த்தைக்கு எவ்வளவு அழகான அர்த்தத்தை கூறுகிறார் என்று பாருங்கள். இது எல்லையில்லாத அறிவீனம். அது எதுவென்று பார்ப்போம்.
ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இவரும் கூட அவ்வாறே கூறுகிறார் அல்லவா? பிறகு தந்தை என்றாலும் சரி, தாத்தா என்று கூறினாலும் சரி, தாத்தா கூட ஆன்மீக தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் பற்றிய இந்த ஞானத்தை கூறுகின்றார் என்பதே முக்கியமான விஷயமாகும். மற்றபடி துவாபர கலியுகத்தில் யார் யார் வந்தார்கள், என்ன நடந்தது, அது பற்றிய சரித்திர பூகோளமோ நிறைய உள்ளது. சத்யுகம் திரேதாயுகம் பற்றிய எந்த ஒரு சரித்திரமோ பூகோளமோ இல்லை. மற்ற எல்லாருடைய சரித்திரம் பூகோளம் உள்ளது. மற்றபடி தேவி தேவதைகளை லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் எடுத்து சென்று விட்டார்கள். இது எல்லையில்லாத அறிவீனமாகும். நீங்கள் கூட எல்லையில்லாத அறிவீனத்தில் இருந்தீர்கள். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சிலரும் இப்பொழுது கூட ஒன்றுமே புரியாமல் இருக்கிறார்கள். நிறைய புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. தந்தை அபுவின் மகிமை பற்றி எவ்வளவு புரிய வைத்துள்ளார். இது பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். உங்களுடைய புத்தியில் வர வேண்டும். நீங்கள் இங்கு அமர்ந்துள்ளீர்கள். உங்களுடைய நினைவார்த்தமாக தில்வாடா கோவில் எப்பொழுது அமைக்கப்பட்டுள்ளது? 1250 வருடங்கள் ஆகிறது என்று கூறுகிறார்கள். பின் மீதம் எவ்வளவு ஆண்டுகள் இருக்கிறது? 3750 வருடங்கள் இருந்தன. எனவே அவர்கள் கூட இப்பொழுது என் நினைவார்த்தம் மற்றும் வைகுண்டத்தின் நினைவார்த்தம் அமைத்துள்ளார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இது எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்த தீர்த்தஸ்தலமாகும் என்று தந்தை கூறுகிறார். அதனை பற்றி பார்க்கலாம். இது எல்லாவற்றையும் விட உயர்ந்த தீர்த்தம் ஆகும் என்பது இப்பொழுது உலகத்திற்கு எப்படி தெரிய வரும்? தில்வாலா போல ஒரு வேளை அக்கம் பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் அதையும் போய் பார்க்க வேண்டும், எப்படி அமைக்கப்பட்டுள்ளது என்று. அவர்களுக்கு ஞானம் அளிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அவர்கள் பின் உங்களுக்கு ஞானம் அளிக்க முற்பட்டு விடுவார்கள். இது செய்ய வேண்டும், அது செய்ய வேண்டும் என்று ஆலோசனை அளிக்கிறார்கள் அல்லவா? இவர்களுக்கு கற்றுத்தருபவர் யார் என்பதையோ அறியாமல் உள்ளார்கள். ஒவ்வொருவருக்காக புரிய வைப்பதில் உழைப்பு தேவைப்படுகிறது. அது பற்றி கதைகள் கூட உள்ளது. புலி வருகிறது, புலி வருகிறது என்று கூறிக்கொண்டிருந்தார்.
நீங்களும் உலக அழிவு வந்துவிட்டது போலவே கூறுகிறீர்கள். பின் அவர்கள் நம்புவதில்லை. இன்னும் 40,000 வருடங்கள் உள்ளன, உலக அழிவு எங்கிருந்து வரும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவசியம் அழிவு வரப்போகிறது. எல்லோரையும் அழைத்து செல்வார். அங்கு என் சொர்க்கத்தில் எந்த ஒரு குப்பையும் இருக்காது. இங்கிருக்கும் பசு மற்றும் சொர்க்கத்தில் இருக்கும் பசுக்கள் கூட எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். கிருஷ்ணர் பசுக்களை மேய்த்து கொண்டிருந்தாரா என்ன? அவரிடமோ பால் ஹெலிகாப்டரில் வந்து கொண்டிருக்கக்கூடும். இந்த குப்பை கோலம் எல்லாம் தூரத்தில் இருக்கக்கூடும். வீட்டிற்கு முன்னால் குப்பை இருக்குமா என்ன? அங்கே அளவற்ற சுகம் இருக்கும் என்று தந்தை கூறுகிறார். அதற்காக முழுமையாக புருஷார்த்தம் செய்ய வேண்டும். சொர்க்கத்திற்கு வருவது சித்தி வீட்டிற்கு போவது போல் அல்ல. நன்கு முயற்சி செய்ய வேண்டும். எவ்வளவு நல்ல நல்ல குழந்தைகள் சென்டரில் இருந்து வருகிறார்கள். பாபா பார்த்து எவ்வளவு குஷி அடைகிறார்கள். வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப மலர்கள் வெளிப்படுகிறார்கள். யார் தன்னையும் மலர் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் மலர்கள் ஆவார்கள். ஓம் சாந்தி.
மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாளுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாளுமே. சதா எந்தன் மனமேடையில் என்றும் உந்தன் ஊர்வலம் ஊர்வலமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாளுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாளுமே.
ஜெகமே நாடக மேடை என்பதை நானும் அறிந்து கொண்டேன். நான் ஒரு நடிகன் என்றார் பாபா, இனிமேல் ஏது துன்பம். ஜெகமே நாடக மேடை என்பதை நானும் அறிந்து கொண்டேன். நான் ஒரு நடிகன் என்றார் பாபா, இனிமேல் ஏது துன்பம். அபுவில் உன்னை சந்திக்கும் நாளை எண்ணி நானே மகிழ்கின்றேன். மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. சதா எந்தன் மனம் மேடையில் என்றும் உந்தன் ஊர்வலம் ஊர்வலமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. வரங்களை வழங்கும் வள்ளல் இன்று எந்தன் வாசல் வந்தார். ஜன்ம ஜன்மமாய் தேடிய தந்தை என்னை வாரி அணைத்து கொண்டார். வரங்களை வழங்கும் வள்ளல் இன்று எந்தன் வாசல் வந்தார். ஜன்ம ஜன்மமாய் தேடிய தந்தை என்னை வாரி அணைத்து கொண்டார். அதனால் இன்று என் மனம் மகிழ்ந்து ஆனந்த ராகம் பாடிடுதே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. சதா எந்தன் மனம் மேடையில் என்றும் உந்தன் ஊர்வலம் ஊர்வலமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே.
ஓராயிரம் வார்த்தைகள் வேண்டும் பாபா உந்தன் மகிமையை பாட. ஆத்மா நானே இறை வழி சென்று சொர்க்கம் அடைந்திடுவேனே. ஓராயிரம் வார்த்தைகள் வேண்டும் பாபா உந்தன் மகிமையை பாட. ஆத்மா நானே இறை வழி சென்று சொர்க்கம் அடைந்திடுவேனே. எந்தன் ஜீவன் வாழ்வது பாபா என்றும் உந்தன் நிழலில்தானே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாளுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாளுமே. சதா எந்தன் மனம் மேடையில் என்றும் உந்தன் ஊர்வலம் ஊர்வலமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாளுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாளுமே.